உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தீபாவளி அன்று இந்த நிறத்தில் நீங்கள் ஆடை அணிந்தால் மகாலட்சுமி மகிழ்ச்சி அடைந்து பணமழையை உங்களுக்கு பொழிவார். எந்த நிறத்துல அன்னைக்கு நம்ம ட்ரெஸ் வந்து போட்டுக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். தீபாவளி அப்படின்றது தீபங்களுடைய பண்டிகை, தீபங்களுடைய ஒளி அப்படின்றது நமக்கு தீப ஒளி திருநாள் அப்படின்றத நம்ம குறிப்பிடுவோம். இந்து மதத்துல ரொம்ப முக்கியமான மிகப்பெரிய பண்டிகைகள்ல ஒன்றாகத்தான் இந்த தீபாவளி அப்படின்றது இருக்கு. இந்த நாள் மகிழ்ச்சி, செழிப்பு இது எல்லாமே நமக்கு குறிப்பிடத்தக்கதாக இருக்கும். இந்த நாள்ல லக்ஷ்மி தேவியும் விநாயகரையும் நீங்க வணங்குனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அந்த வகையில மகாலட்சுமியை மகிழ்விக்கிறதுல நம்ம அணியக்கூடிய ஆடைகளும் முக்கிய பங்கு வகிக்குது. சோ இந்த நாள்ல எந்த விதமான ஆடைகள் அணிறது நமக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்றத தொடர்ந்து இப்ப பார்க்கலாம். தீபாவளி அன்னைக்கு பாத்தீங்கன்னா சிகப்பு நிற ஆடை நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப மங்களகரமானதா கருதப்படுது. சிகப்பு நிறம் அப்படின்றது தெய்வீக சக்தியை குறிக்குது. இது செவ்வாய் கிரகத்தோடு தொடர்பு கொண்டிருக்கு அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனால நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை நமக்கு கொடுக்கும். அந்த நாள்ல நீங்க சிகப்பு நிற சுடிதாரோ இல்ல குர்தாவோ இல்ல புடவையோ தாவணியோ ஏதாவது ஒண்ணு போட்டீங்க அப்படின்னா மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா வெள்ளை நிறம். வெள்ளை நிறம் அப்படின்றது தீபாவளி அன்றைக்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படும். ஏன்னா வெள்ளை அப்படின்னாலே அது சந்திரனோட தொடர்பு கொண்டது. சந்திரன் பாத்தீங்கன்னா அமைதி, தூய்மையை குறிக்கக்கூடியவர். சோ நீங்க வந்து வெள்ளை நிறத்திலேயோ இல்லது வெளிர் வெள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல, வெண்பட்டுன்னுலாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி நிறத்திலேயோ அன்னைக்கு நீங்க ட்ரெஸ் போட்டுட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு அமைதியை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக நீல நிறம். இது வந்து நேர்மை, மன அமைதியை குறிக்கும். நீங்க நீல நிறத்துல வெளிர் நிறங்கள், அதாவது லைட் ப்ளூன்னு சொல்லுவாங்களா அது, அந்த மாதிரிலாம் போட்டுட்டீங்க அப்படின்னா எதிர்மறை ஆற்றலிலிருந்து நம்மை பாதுகாக்கும். அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா பச்சை நிறம். பச்சை அப்படின்றது நம்மளுடைய இந்த பொருளாதாரத்தை ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கி நமக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பச்சை அப்படின்னாலே அது வந்து செழுமை, செழிப்பு, வளர்ச்சி, முன்னேற்றம் இதெல்லாமே குறிக்கும். அதோடு இது புதன் கிரகத்தோடு தொடர்பு கொண்டதுனால நம்ம தொழிலையும் நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மஞ்சள் நிறத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து லக்ஷ்மி தேவியை நீங்க அந்த நாள்ல அந்த கலர் போட்டுட்டு வழிபட்டீங்க அப்படின்னா நேர்மறை ஆற்றலையும் செழிப்பையும் உங்களுக்கு கொடுப்பாங்க.
தங்க நிறங்கள் லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப விருப்பமான வண்ணமாக இருக்கிறதுனால அதை நீங்க அணிந்துக்கலாம். இன்னொன்னு, இது வந்து சூரியனையும் நெருப்புத்தன்மையும் குறிக்குது. அதனால வாழ்க்கையில நல்ல ஒரு பிரகாசம், வெற்றி, செல்வம் இதெல்லாமே கொண்டு வருவதற்கு நிச்சயமாக அருள் புரியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி 12 ராசிகளுக்குமே சில அதிர்ஷ்டமான நிறங்கள் இருக்குங்க. அந்த நிறங்களை நீங்க தெரிந்து கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது அப்படின்னா அந்த நேரத்துல நம்ம ஆடை அணிந்துக்கிறது அப்படின்றது இன்னுமே நமக்கு அந்த காரியத்தை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கும். இப்ப 12 ராசிகளுக்கு படி எந்த நிறம் அதிர்ஷ்டம் அப்படின்றத பார்க்கலாம். மேச ராசிக்கு சிகப்பு நிறம், ரிஷபத்திற்கு நீல நிறம், மிதுனத்திற்கு ஆரஞ்சு நிறம், கடகம் பச்சை, சிம்மம் மஞ்சள் அல்லது கோல்டன் கலர், கன்னி வெள்ளை, துலாம் மஞ்சள், விருச்சகம் மெரூன், தனுசு ஊதா, மகரம் நீலம், கும்பம் சாம்பல், மீனம் இளஞ்சிவப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.